ஆத்மாவும் சரீரமும் என் ஆண்டவர்க்கே சொந்தம். இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, தேவனுடைய குடும்பமே, உனக்கு தகப்பனாக கர்த்தர் செயல்படுவார், உனக்கு தாயாக கர்த்தர் செயல்படுவார், உனக்கு உதவி செய்கிறவராய் கர்த்தர் செயல்படுவார், நல்ல சிநேகிதனாய் கர்த்தர் செயல்படுவார், நல்ல சிநேகிதியாய் கர்த்தர் செயல்படுவார், உனக்கு நல்ல போதகராய் கர்த்தர் செயல்படுவார். அவரை நேசித்து உயர்த்தி தேவனை துதித்திருக்கிற தேவ ஜனமே, ஒன்றுக்கும் கவலைப்படாதே, எல்லாவற்றிற்கும் ஸ்தோத்திரம் செலுத்து, கர்த்தரை உயர்த்தி கொண்டே இரு, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஒரு மகிமை செலுத்துவோம். Praise God, praise God, praise God.